1 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 3வது வசனம். 1 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 3வது வசனம் வாசிங்க.
நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு முன்பாக அது நன்மையும் பிரியமுமாயிருக்கிறது.
ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த வார்த்தையில் எங்களோடு இடைப்பட போகிறீங்க. இந்த நாள்லையும் ஆண்டவரே சித்தத்தின்படி வெளிப்படுங்க. ஏசப்பாவுடைய கரங்கள் எங்களை வெளிப்படுத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். இன்றைக்கு நம்முடைய செய்தியின் தலைப்பு, நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு முன்பாக நன்மையும் பிரியமாய் இருக்கிறது. தேவனுக்கு நன்மையும் பிரியமாய் இருக்கிற ஒரு செயல், இன்னொன்று அவருக்கு பிரியமாக நடக்கிற ஒரு வாழ்க்கை உண்டு. இதை நம்ம எந்த அளவுக்கு கரெக்டாக நடக்கிறோம், எந்த அளவுக்கு செய்கிறோம், இதைத்தான் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். எடுத்துக்கொள்ளுங்க. அதே அதிகாரத்தில் 2வது வசனம், நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகமில்லாமல் அமைதியுள்ள ஜீவன் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும். அப்போ இந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகமில்லாமல் அமைதியுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு, நம்முடைய வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ராஜாக்களுக்காகவும் அதிகாரத்தில் இருக்கிற யாவருக்காகவும் என்ன பண்ணணுமா, ஜெபம் பண்ணணும். இப்படி ஜெபம் பண்ணால் நம்ம வாழ்க்கையில் என்ன உண்டாகுமா, ரொம்ப பரிசுத்தமாக வாழ்வோம். அடுத்தது ரொம்ப அமைதியாக, வீட்டுக்குள்ளே எந்த கலகமும் இல்லாமல் அந்த வீடு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்ம வாழ்க்கையில் தேவனுக்கு பிரியமாக நடக்கிறதும் தேவனுக்கு பிரியமாக நடக்கிறதுனால உண்டாகிற ஆசீர்வாதம். முதல்ல தேவன் எப்படி விரும்புகிறார் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகம் இல்லாமல் ஒரு அந்த மாதிரி வாழணும் அப்படின்னாலே நீ என்ன பண்ணு, தேசத்தில் இருக்கிற தலைவர்கள் அப்படிப்பட்டவங்களுக்காக என்ன பண்ணு, ஜெபம் பண்ணு. இது ஜெபம் பண்ணுறதுனால என்ன உண்டாகும்னா, உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய என்ன உண்டாகும், மாற்றம் உண்டாகும், தயவு உண்டாகும். அப்போ இதுக்கு நம்மளை என்ன பண்ணணுமா, ஆயத்தப்படுத்தணுமா. அப்போ நம்மளை கவனித்து பாருங்க, நம்ம வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஜெபம் பண்ணுறோம், இப்படிப்பட்ட ஜெபங்களை ஏறெடுக்கிறோம். ஆனால் நம்ம வாழ்க்கையில் தேவனுடைய சித்தத்தை சரியாக செய்ய ஆயத்தப்படுறோமா, தேவனுடைய சித்தத்தை சரியாக செய்ய ஆயத்தப்படுறோமா? இதை தேவன் என்ன பண்ணுறாரு, எதிர்பார்க்கிறார். ஒரு மனிதன்ட்ட தேசத்தில் ராஜாக்களுக்காக அதிகாரம் உள்ளவங்களுக்காகவும் நம்ம ஜெபம் பண்ணுறோம். ஜெபம் பண்ணுறதுனால இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும், ரொம்ப அமைதலாக இருக்கும் அப்படின்ட்டு இருக்கு. ஆனால் நம்ம வாழ்க்கையிலையும் சில வேளைகள் என்ன உண்டாகுது, அமைதல்ல, ஏதோ ஒரு காரியங்களை என்ன பண்ணுறோம், ரொம்ப சோர்ந்து போகிறோம், இது நடக்கலை அது நடக்கலை, ஜெபம் பண்ணுறோம். அப்படி இருந்தும் இப்படியெல்லாம் என்ன இருக்குது, ஒரு வருத்தம் கவலை இருக்குது. சரி, இந்த கவலைக்கு காரணம் என்ன அப்படின்னா, அங்கே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை கவனிங்க.
அதே 1 தீமோத்தேயு 6வது அதிகாரம் 8வது வசனம். உண்ணும் உடுக்கம் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்று இருக்க கடவோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நல்ல ஜெபம் பண்றவனா இருந்துட்டு அதுக்கப்புறமும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சில போராட்டத்தை அவன் சந்திக்கிறவனா காணப்பட்டா அவன் தன்னுடைய வாழ்க்கையை திரும்பி பார்க்கணுமா? இதில் சொல்லப்பட்டிருக்கு, உண்ணும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதுமாய் இருக்கும் என்று இருக்க கடவோம். இதில் கவனிக்கணும், தேவையில்லாததை நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஆசைப்படக்கூடாது. அப்படி ஒன்று நிறைவேறலைன்னா தான் நமக்கு துக்கமாக இருக்கும். இன்றைக்கி இதைத்தான் ஆண்டவர் ஒழுங்கு பண்ணியிருக்கிறார், ஸ்தோத்திரம். இந்த காரியத்தை இன்னைக்கு இப்படி தான் நடத்த போகிறார், ஸ்தோத்திரம். இப்படி இருந்தாலே நமக்குள்ளே என்ன இருக்கும் தெரியுமா? அந்த அந்த கவலைங்கிற ஒரு இதுக்குள்ளே என்ன பண்ணாது, வராது. நம்ம வந்து இயேசுவை ஏற்றுக்கொண்ட பின்பு கூட ச்சே இப்படி இருந்தால் நல்லா இருக்காதா, இப்படி இருந்தால் இந்த எண்ணங்கள் கூட நமக்கு என்ன கொடுக்கும், ஒரு வீழ்ச்சி கொடுக்கும். பைபிளில் பார்த்தீங்க அப்படின்னா ஆபிரகாமும் லோத்தும் ஒன்றா தான் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க ஆடு மேய்க்கிறதுல தேவைகள் சந்திக்கப்படலைன்னு கஷ்டப்படலை அவங்க ரெண்டு பேருக்குலையும். வேலையாட்களுக்குள்ள சண்டை வரும்பொழுது சமாதானப்படுத்தாமல் என்ன பண்ணுறாங்கன்னா பிரிஞ்சு போகிறக்கு என்ன பண்ணுறாங்க. ஆபிரகாம் சொல்கிறார், அப்போ உனக்கு எங்கே போக தோணுதோ என்ன பண்ணு, போ. அவன் செழிப்பாக இருக்கிறத ஆசைப்பட்டு எல்லாத்தையுமே இழந்தான், எல்லாத்தையுமே இழந்தான். அவன் சம்பாதிச்சதை இழந்தான், ஆடை இழந்தான், மனைவி இழந்தான், அவனுடைய ஒரு பரிசுத்த ஒரு வாழ்க்கையின் சந்ததியே இழந்தான். அது காரணம் என்ன? பச்சையாக இருக்கிற செழுமையாக இருக்கிற. இப்போ நம்ம வந்து ஜெபம் பண்ணுறோம், ஆனால் நம்மகிட்ட என்ன இருக்குது? நம்ம ஜெபம் பண்ணுறோம். லோத்து நீதிமானாக தான் காணப்பட்டான், அதனால தான் தேவதூதர்கள் அங்கே போனாங்க, அவனை கூப்பிட்டு வந்தாங்க. ஆனாலும் அவன்கிட்ட இருந்த மிஸ்டேக் என்ன? ஒருவேளை இன்னைக்கு நைட்டு ஆண்டவர் வர்றார், போகிறணும் போகணுங்கிற விரும்புகிறவங்க அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம்.
பாவம் செய்யாம இருக்கணும்.
ஆண்டவர் வர்றாரு, இப்போ சொல்லிட்டோம் அல்லேலூயான்னு. உண்மையிலே இன்னைக்கு ஒரு வியாதியை கொடுக்குறாரு.
பலர் உதவியா இருக்கு.
இப்போ என்ன சொல்லுவோம்? ஆண்டவரே இந்த வியாதியிலேருந்து என்ன என்ன பண்ணும், குணமாக்கும் போமா. ஆண்டவரே ஒருவேளை எனக்கு ஜீவன் பிரிந்தாலும் உம்முடைய சமூகத்தில் வரணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுவோமா?
சுகம்.
அப்போ நமக்கு எப்படி இருக்கு? இன்னும்
வாழணும்.
வாழணும்.
வாழ்க்கை வாழணும், நல்லது தான், சித்தமான நாட்களில் தான் நமக்கு எல்லாம் நடக்கும், அது உண்மைதான். ஆனாலும் நம்முடைய எண்ணங்கள் எப்படி தான் இருக்குது? ஆண்டவரை நேசிக்கிறதை காட்டிலும் உலகத்தை நேசிக்கிற நேசிப்பு எப்படி தான் இருக்குது? அதிகமாக தான் இருக்குது. அது அப்போ அதில் சொல்லப்பட்டிருக்கு, நான் இவ்வளோ ஜெபம் பண்ணியும் நம்ம வாழ்க்கையில் சில சமாதான குறை வரும் பொழுது இல்லை அப்படி ஒன்று இருக்குது அப்படின்னா அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட இருக்கிற, அதாவது எல்லாம் தேவை, எல்லாம் தருவார், எதுலேயும் குறை வைக்கவே ஆண்டவர் மாட்டார், எதுலேயுமே குறை வைக்கவே மாட்டார். ஆனாலும் நம்முடைய எண்ணங்கள் சில வேளையில் என்ன பண்ணுதுன்னா, எல்லாம் இருந்தாலும் இன்னும் ஆசைகள் என்ன பண்ணுறதில்ல, குறையிறதில்ல. அதனால தான் நிறைய வேலைகள் என்ன பண்ணுறோம், கவலை, துக்கம், போராட்டம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி நல்லா ஜெபம் பண்ணுறோம், யாருக்கும் தீங்கு செய்ய விரும்பலை, எந்த நபரையும் நம்ம என்ன பண்ணலை, தேவையில்லாமல் குறை சொல்லலை, இப்படி தான் இருக்கிறோம். இருந்தும் நம்மக்கிட்ட லோத்துடைய வாழ்க்கை நல்ல கேரக்டர், நல்ல குணம், பிள்ளைகள் எல்லாம் எல்லாம் நல்லது தான். ஆனால் அவன் வந்து அந்த சோதோம் பட்டணத்தில் இருக்கிற ராஜா எல்லாரையும் பிடிச்சிட்டு போயிடுவான் இன்னொரு டீம் வந்து. அப்போ ஆபிரகாம் வந்து மீட்டு வந்து விடுவான். அப்போ கூட அவன் எங்கே தான் இருப்பான்னா இந்த சோதோம்குள்ளே தான் இருப்பானே தவிர இதை விட்டு வெளியே வரணும்னு விரும்பவே மாட்டான். அது அவன் கண்களுக்கு அவ்வளோ செழிப்பாக தோன்றிச்சான். இன்றைக்கி நம்ம வாழ்க்கையிலையும் அப்படி தான். நமக்கு நிறைய சமாதான குறைவுக்கு நம்ம தேவையில்லாத நிறைய காரியங்களை எடுத்து வச்சுக்கிட்டே இருப்போம். அந்த தேவையில்லாத நிறைய காரியங்கள் நமக்கு என்னத்தை கொண்டு வரோம் அப்படின்னா துக்கத்தையும் நெருக்கத்தையும் கஷ்டத்தையும் என்ன பண்ணும், கொண்டு வந்துக்கிட்டே இருக்கோம். அப்போது இதில் நம்ம எப்படி மாற்றம் அடைகிறோம், எப்படி நம்ம நன்மையை பார்க்குறோம், இதுதான் ரொம்ப முக்கியம். அடுத்தது அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குங்க பாருங்கள், 10வது வசனம், பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது, சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைக்குள்ளால் தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த பண ஆசை தீமைக்கு வேறா இருக்கான். அப்போ பண ஆசை வேணுமா வேண்டாமன்னா வேண்டாம். அப்போ என்னன்னா தேவைகள் சந்திக்கப்படவும், தேவைக்கு மிஞ்சி ஒரு காரியத்தை ஆசைப்பட்டோம் அப்படின்னா அது நமக்கு என்னவா இருக்கான், தீமையை கொண்டு வந்துருமா. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல சொல்லியிருக்கு, அது எதை விட்டு அதை இச்சித்ததுனால விசுவாசத்தை என்ன பண்ணிடுவாங்களாம், விட்டுருவாங்களாம். நமக்கு என்ன விசுவாசத்தை அப்படி விடுவோம்?
ஆண்டவர் மீது நம்பிக்கை இல்லாம பணத்தின் மீது முழு நம்பிக்கை.
ஒரு மனிதன் பண ஆசை வந்துட்டுனாலே ஆண்டவரை நேசிக்கலைன்னு அர்த்தம். ஒரு ஆளுக்கு பண ஆசை வந்துட்டுனாலே ஆண்டவரை. ஒரு முறை ஒரு சபை போதகர் வந்து அவங்க சர்ச்சில், அவர் மேரேஜ் முடிக்கல, அவங்க சர்ச்சில் ஒரு கத்திரிக்காய் செடியை வச்சாராம்.
வச்சுட்டு டெய்லி பார்ப்பாராம், அதுக்கு தண்ணி ஊற்றுவாராம். ஏன் அது புதுசு புதுசாக அப்போ அதுக்கு பூ பூத்து இப்படி எல்லாம் வரும் பொழுது இன்னைக்கு காய் காய்க்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருந்தாராம். அந்த நேரத்தில் அதுக்கு ஒரு பூச்செல்லாம் பிடிச்சி அந்த செடி அப்படியே ஒன்றும் இல்லாமல் போச்சு. ரொம்ப வருத்தமாக இருந்துச்சாம். அப்போ ஆண்டவர் சொன்னாராம், ஏன் இப்படி சோர்ந்து இருக்கிற, இவ்வளோ நாள் தண்ணி ஊற்றுனேன் ஏசப்பா. அப்போ ஆண்டவர் சொன்னாராம், இதை நான் தான் அப்படி பண்ணேன் அப்படின்னு. ஏன் நீ டெய்லி என்ன தேவையோ என்கிட்ட வரணும், நீ என்ன பண்ணுவ, அந்த கத்திரிக்காய் செடியே பார்த்துட்டு இதில் காய் கிடைக்கும், இதை சமைச்சாப்பிடலாம். நம்மள எத்தனை வேளையில் ஆண்டவரை விட்டு மற்ற எல்லாத்துலேயும் நம்பிக்கை இருக்குது. ஆண்டவரை நம்புறோன்னு சொல்கிறோம், ஆண்டவரை விட்டுட்டு மற்ற எல்லாத்துலேயும் எவ்வளோ நம்பிக்கை காட்டுறோம். புரியுதா உங்களுக்கு? அப்போ சொன்னாராம், நீ இந்த மாதிரிலாம் ஒன்றும் செய்யாத, நீ எவ்வளோ வேணும்னாலும் யாரை நம்பணும்?
கர்த்தரை தான்.
கர்த்தரை நம்பணும். இப்போ பாருங்க, எலியா வந்து யேசபேலுக்கு பயந்து போகிறார். ரொம்ப தூரம் போய் ஒரு இடத்துல இருக்கிறார். அங்கே இருந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு தூதன் வந்து அப்பம் தண்ணி இதெல்லாம் வச்சுட்டு போனான். அந்த இடத்துல ஒன்றுமே கிடையாது. பட் அவனை பூஷிக்கும்படி அந்த தூதன் அனுப்புறார். ஏன் அனுப்புனாரு? இவர் உலகத்தில் எதையும் நம்பிலாம் என்ன பண்ணலை, வாழலை. ஆண்டவரை சார்ந்து இருக்கிற பழக்க வழக்கங்கள். அதனால இவரை பூசிக்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? ஆண்டவருக்கு. இப்போ நம்மள வாழ்க்கையில் நிறைய காரியங்கள் நடக்காத காரணம் என்ன தெரியுமா? நம்ம நம்புகிற நம்பிக்கை எப்படி இருக்கும்? குறைவாக இருக்கும். நம்ம சொல்லுவோம் ஆண்டவர் தாங்க நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்படின்னு. அன்னைக்கு ஒரு இடத்துல வந்து ஒரு ஊழியக்கார், அவர் வந்து வேலை செஞ்சுட்டே ஊழியம் பண்ணுறாரு, நல்லா பண்ணுறார். பட் அவருடைய தாட்டெல்லாம் எப்படி இருக்கும்னா, வேலை செஞ்சுட்டு ஊழியம் பார்க்குறது தான் சரி, உன்னுடைய தேவைகள்லாம் என்ன பண்ணப்படும் அந்தந்த வேலையில் நீ யாரையும் நம்பவோ இல்லை சந்திக்கப்படலையேன்னு கவலையாவோ வருத்தத்தோடு இருக்கணும்னு அவசியமே இல்லை. இப்போ நான் ஏதாவது ஒரு காரியத்துக்கு இப்போ வந்து உங்கள் இடத்துல ஜெபம் பண்ணுற மாதிரி சில இடத்துலலாம் அழுது ஜெபம் பண்ணுவேன். அது சர்ச்சில் இருக்கும், மீட்டிங்கில் இருக்கும், அது எனக்கு உண்டான செயல். அப்போது தனியாக ஜெபம் பண்ணுவோம் அந்த இடத்துல. அப்போ தனியாக ஜெபம் பண்ணும் பொழுது எனக்கு உண்டான காரியங்கள் இல்லை தேவையோ எதையோ அழுஜோம். அப்போ உடனே முடிஞ்சிடும், ரொம்ப நெருக்கத்தில் இருக்கிறா, நீ இப்படி இருந்தால் உனக்கு எப்படி இருக்கும் அப்படிம்பார். பைபிள் வேலை செஞ்சுட்டு ஊழியம் பார்க்குறது நல்லதுன்னு சொல்லியிருக்கு, முழு நேரமாக அது அவங்கவுங்களுடைய அழைப்பு. இப்போ அதில் அவர் சொல்கிறது கரெக்டானா என் நம்பிக்கை எப்படி தான் இருக்கும்? குறைவாக இருக்குன்னு அர்த்தம். எப்படி இருக்குன்னு அர்த்தம்? நான் ஜெபம் பண்ணுறது என்னுடைய நம்பிக்கை இயேசு. என் தேவை யார்கிட்ட தான் போய் மன்றாடணும்?
அவர்கிட்ட தான் மன்றாடணும்.
அவர்கிட்ட தான் மன்றாடணும். அப்போ அதை பார்த்துட்டு இன்னொரு ஆள் இப்படி செஞ்சால் நல்லா இருக்கும்னா அந்த ஆலோசனை எப்படி இருக்கும்? தவறாக இருக்கும். அப்போது நல்லா கவனிங்க, நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நேர்த்தியாக இயேசு என்னன்னு பண்ணுவார், நிறைவேற்றுவார் ஃபஸ்ட்டு. அடுத்தது அந்த அந்த எண்ணங்களும் அதை கேட்கிற இடமும் தேவ சமூகமாக இருக்கணும். அதனால தான் நீ அமைதலாக இருக்க இவங்களுக்கு ஜெபம் பண்ணு, ரைட், ஜெபம் பண்ணுறேன், அப்படி இருந்தும் எனக்கு அமைதி வரலன்னா என்ன, என்னுடைய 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 கஷ்ட நஷ்டங்களை நான் இயேசுவோடு பகிர்ந்து கொள்ளாதது எப்படி இருக்குது? குறைவாக இருக்குது. என் நம்பிக்கை அங்கே குறைவாக இருக்குது. அதனால தான் பண ஆசை எல்லாத்தையுமேக்கும் வேறா இருக்குது, உன்ன ஒடுக்கும் போதும்னு இருக்கட்டும் அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு எவ்வளோ வருதோ போதும், அந்த இடத்துக்குள்ளே என்னை ஆசீர்வதிங்கன்னு சொல்லும் பொழுது தான் அங்கே ஒருவேளை எனக்கு இன்னும் பெருசாக ஏதாவது தேவைப்படலாம், அதை ஆண்டவரே கொடுத்துருவார். அதாவது ஆண்டவரே எப்படிங்க அது தருவார் அப்படின்னு அவர் தருவார், அவ்வளோதான். இப்போ செங்கடல் பக்கத்தில் போய் நின்னாச்சு, ஜனங்களுக்கு என்ன தோணுது? இனி அவ்வளோதான், செத்தோம். மோசே சொல்கிறார், நம்ம காப்பாற்றப்படுவோம், அவ்வளோதான். எப்படி அதெல்லாம் வேற, அது ஆண்டவர் பார்த்துக்குவார். எப்படி போகிறோம், எந்தால போகிறோம், என்னென்ன போகிறோம், என்ன நடக்கும், அதெல்லாம் ஆண்டவர் பார்த்துக்குவார். ஆனால் ஒரு சேதமும் என்ன பண்ணாது வர. இதுதான் விசுவாசம். அந்த பண ஆசையை வந்து விசுவாசத்தை விட்டு விலகுறான்னு என்ன அர்த்தம்? இப்படி அதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஏதாவது ஒரு போட்டை வச்சியோ இல்லை ஒரு போட்டை இறக்குனாலோ அதில் அவ்வளோ பேரும் பிரயாணம் பண்ணவே முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட 20 லட்சத்துக்கு மேலே ஜனங்களே இருக்கிறாங்க. ஒரு ஆளுக்கு 2 ஆடு வச்சாலும் எவ்வளோ வரும்? அதுவே கோடிக்கணக்கில் என்ன வரும்? ஆடு வரும். எவ்வளோ பெரிய பட்டாளமாக இருந்திருக்கணும் அது. அப்போ அவ்வளோ பேரும் போகிறதுக்கு அதில் என்ன கிடையாது. அப்போது ஒரு தேவனுடைய ஒரு பலத்த வல்லமை. அப்போ அது திறக்கும் பொழுது எல்லாருக்கும் என்ன தோணியிருக்கும்? கற்பனைக்கு எட்டாத ஒரு அற்புதம் நடந்திருக்கும். அப்போ முதல்லயே ஆண்டவர் உன்னை போகிற வழியில இதெல்லாம் நடக்கும், செங்கடல் வரும், அதை நான் பிளப்பேன் இதை பிளப்பேன்னு சொல்லியிருந்தா அவர்கிட்ட மேப்பு கிடைச்சது போல இருக்கும், அப்படியே போயிட்டே இருப்பார். அந்த கடைசி செகண்டில் அந்த அற்புதம் நடக்கும் பொழுது அது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். அப்போ நல்லா கவனிச்சு பாருங்கள், நமக்கும் சில காரியங்கள் நடக்காத போல இருக்கலாம், ஒரு பயத்தோடு நம்ம பிரயாணம் பண்ண போல இருக்கலாம். அந்த பக்கம் ஒரு வழியை வச்சிருப்பார், அந்த பக்கம் என்ன வச்சிருப்பார்? ஒரு வழியை வச்சிருப்பார். இந்த வழியை வச்சிருப்பாருங்கிற நம்பிக்கை தான் விசுவாசம். நான் வாழ முடியும், என் வாழ்க்கையில நன்மைகளை தருவார்னு நம்பிக்கை வச்சிருக்கோம்ல, இதுதான் விசுவாசம். இந்த விசுவாசத்தை பின்பற்றவன் தான் பண ஆசை என்ன பண்ண மாட்டான், வச்சிருக்கான். அவனுக்கு என்ன தேவையோ அதை என்ன பண்ணுவார்? தருவார். நம்ம வியாதியிலேருந்து விடுதலையா கட்டாயம் என்ன பண்ணுவார்? தருவார். அப்போ இந்த அற்புதங்கள் நம்ம தேட தேட தான் என்ன பண்ணும்? நடக்கும். அப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு செயல்களை நம்ம செய்கிறோமா? 11வது வசனம் போட்டிருக்கு, நீயோ தேவனுடைய மனுஷனே இவைகளை விட்டோடி நீதியும் தேவ பக்தியும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. நீயோ தேவனுடைய மனுஷனே இவைகளை விட்டோடி நீதியும். அப்போ ஒரு மனுஷன் பண ஆசையும் வைக்கக்கூடாது, பண ஆசை என்ன பண்ணக்கூடாது, வைக்கக்கூடாது. அதை விட்டுட்டு நீதியும் தேவ பக்தியும் விசுவாசமும் அன்பும் பொறுமையும் சாந்த குணத்தையும் இதை ஒரு மனுஷன் தேடிக்கிட்டு இருந்தால் இதுக்குள்ளே எல்லா ஆசீர்வாதமும் என்ன பண்ணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நீதியை ஒரு மனுஷன் தேடினாலே என்ன கிடைக்கும் தெரியுமா? அவனுக்கு என்ன கிடைக்கும் தெரியுமா? அவன் வாழ்க்கையில் பயமே இருக்காது. இப்போ சிலவங்க சொல்லுவாங்களே, எதிர்காலத்தை குறித்தாலே ரொம்ப பயமாக இருக்கு. நீதி, அதாவது கர்த்தருடைய வசனத்தை தேடி அதன்படி நடக்கிற மனுஷனுக்கு பயங்கிறதே இருக்காது. அவனுக்கு ஒன்றுமே இல்லாட்டாலும் சரி, அவனுக்கு பயங்கிறது என்ன பண்ணாது, இருக்காது. ஃபஸ்ட்டு. அடுத்தது தேவ பக்தி. இந்த தேவ பக்தியை தேடுறவனுக்கு எப்போதும் எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கை இருக்கும். ஆண்டவர் எப்படினாலும் என்ன பண்ணுவார், நடத்துவார். தேவ பக்தியா இருக்கிறவனுக்கு ஆண்டவர் எப்படினாலும் என்ன பண்ணுவார், நடத்துவார். அவனுக்கு எதிர்காலத்தை குறித்த கவலையே என்ன பண்ணாது, இருக்காது. பக்தி. அடுத்தது அங்கே சொல்லப்பட்டிருக்கு விசுவாசத்தையும். அவன்கிட்ட போய் ஏதாவது கேட்டு பாருங்க, இப்படி இருக்குதே நீ என்ன பண்ண போற, ஆண்டவர் பார்த்துக்குவாருமா. ஏன்னா அவனுக்குள்ள என்ன வந்துடும், அந்த விசுவாசம். அடுத்தது அங்கே சொல்லப்பட்டிருக்கு அன்பையும். இவனுக்கு தேவ அன்பு இருக்கிறதுனால, தேவனை நேசிக்கிறதுனால இவனுக்கு என்ன இருக்காது தெரியுமா? எப்பவும் அவிசுவாசம் சொல்ற பழக்கம் இருக்காது. யாராவது ஏதாவது கேட்டா அந்த விசுவாசத்துல பரிபூர்ணம் உள்ளவனா என்ன பண்ணப்படுவான், காணப்படுவான். அடுத்தது அங்க சொல்லப்பட்டிருக்கு அன்பையும் பொறுமையும் சாந்த குணமும். இந்த பொறுமையும் சாந்த குணமும் அப்படிங்கிறது என்ன தெரியுமா? அவனுக்கு ஒரு காரியம் நடக்காம அது தள்ளி போகுது அப்படின்னா அவன் பொறுமையா இருப்பான். காத்திருக்கிற தன்மை ஆண்டவர் செஞ்சிருவார், ஆண்டவர் தருவார். ஒருவேளை இப்போ இருக்காதான் இருக்கும், அடுத்த வாரமாக இருக்கலாம், இல்லை பிறவா இருக்கும். இப்படி என்ன பண்ணும்? இல்லை அப்படின்னா ஏதாவது ஒன்று நடக்கலைன்னா என்ன பண்ணுவ, துக்கமுகமாக அழுதுகிட்டு அவங்க அப்படியே ஒன்றும் இல்லாத போல. அடுத்தது அங்கே சாந்த குணம். இவங்களுடைய மனதில் எண்ணங்களில் ஒரு குழப்பமே இருக்காது, அந்த படபடப்பே இருக்காது. சிலவங்களுக்கெல்லாம் சில காரியம் வச்சுட்டு ஐயோ திக்கு முக்கி திண்டாடிக்கிட்டு இருப்பவ, ஆனால் அவங்களுக்கு என்ன இருக்காது, அந்த திண்டாட்டமே இருக்காது. ஏன் அப்படின்னா அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாவற்றையும் அவர் என்ன பண்ணிட்டாரு, மாற்றிட்டார். அதனால தான் நம்ம கவனிக்கணும், நம்ம வாழ்க்கையில் சமாதானம் சந்தோஷம் உண்டாக வேண்டுமானால் தேசத்துக்காக ஜெபிக்கிற நம்மகிட்ட இன்னும் தேவையில்லாத காரியங்களை என்ன பண்ணும், அதான் இன்னும் ஒடுக்கவும் போதும். இது போதுமாங்க, இப்படி ஒரு லைஃபு. அப்போ இன்னைக்கு எல்லாரும் டெவலப் ஆகி ஆசீர்வாதமாக இருக்காங்க. இந்த எண்ணம் இருந்துட்டாலே ஆசீர்வதிக்கப்படுவோம், நம்ம வாழ்க்கையை வளர்ச்சி உண்டாகும், தேவைகள் சந்திக்கப்படும், சில இடங்களில் மேன்மையை கட்டளையிடுவார். அப்படிப்பட்ட என்ன பண்ணுவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா பண ஆசை. இந்த பண ஆசை நமக்கு நீங்கி அந்த விசுவாசத்தையும் கர்த்தரையும் பிடித்து கொண்டாலே நமக்கு என்ன தேவையோ அதை மீதி எடுக்க செய்வார், மீதி எடுக்க செய்வார். அதான் இயேசு கூட போன சீசர்கள் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பட்னியாக கிடந்ததாவே இல்லை, அவர் கூட ஒரு கூட்டமே போச்சான். அதில் சில டைம் சொல்லுவாங்க, இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இவங்களுக்கு சாப்பாடுக்கு எங்கே அனுப்புங்க, அவங்க போய் போகிற உள்ளதா பாரு, இவங்க போகிறவள்ள சோர்ந்துருவாங்க, ஏதாவது என்ன பண்ணுங்க, உங்கள்கிட்ட இருக்கிறத கொண்டு வாங்க, அதை அப்படியே கவனித்து பாருங்க. அப்போ அது எப்படி பழுகி பெருகி இருக்கணும். நம்ம ஜீசஸ் படத்தில் பார்ப்போம், அது அப்படியே ஏதோ கொஞ்சம் பேர் மலையில் அவங்க சொல்லப்பட்டிருக்க 5000 புருஷர்கள் இருந்தாங்க. கணவர் மட்டுமே 5000ன்னா மனைவி 5000 பேர் வந்திருப்பாங்க. எங்கேயுமே கூட்டங்களில் யார் தான் அதிகமாக வருவா? பெண்கள். அப்போ இன்னும் ஒரு ஆண் வந்தால் எப்படியும் 2 பெண்கள் அங்கே. அப்போ அந்த கூட்டத்தினுடைய தொகையை கவனித்து பாருங்க. இவ்வளோ பெரிய தொகை வந்திருக்கிற இடத்துல அவ்வளோ பேரையும் போஷிக்கணும்னா இது எப்படி மாறி இருக்கணும்? லாரி லாரியாக அந்த அப்பம் மாறி இருக்கணும். அப்போ தான் என்ன பண்ணியிருக்கணும், அவ்வளோ பேருக்கும் ஷேர் பண்ண. அதை பார்த்தீங்க அப்படின்னா அப்போ அவ்வளோ பேரும் திருப்தி அடைஞ்சு 12 கூட என்ன பண்ணாங்களாம், மீதி எடுத்தாங்க. அப்போது நல்லா கவனிங்க, அந்த இடத்துல அவங்களுடைய எண்ணங்கள் சாப்பிடணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, ஆண்டவருடைய வசனத்தை கேட்டோம். இப்படி இதில் இருந்தவங்களுக்கு எப்படி கொடுத்தாரு? சம்பூர்ணமாக கொடுத்தாரு. அப்போது நம்ம வாழ்க்கையிலையும் எப்போவுமே ஏசப்பாவை பின்பற்ற இல்லை இயேசுவோடு இருக்கிற நமக்குள்ள எப்படிப்பட்ட எண்ணம் இருக்கணும் அப்படின்னா, எப்போவுமே வந்து நம்ம தேவைகள் இல்லை நம்முடைய சூழ்நிலைகள் நம்முடைய காரியங்கள் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் ஆண்டவர் தருவார், ஆண்டவர் செஞ்சிருவார், ஆண்டவர் இதை நடத்திடுவார். இந்த நம்பிக்கையோட ஜெபம் பண்ணும் பொழுது நிச்சயமாக மாற்றம் உண்டாகும். ஒன்று. அடுத்தது நம்மளுடைய செயல் நம்பிக்கை இயேசுகிட்ட தான் இருக்கணும். கவலையோ கஷ்டமோ பாரமோ தேவ சமூகத்தில் இறக்கி வைக்கிற ஆளுக்கு என்ன உண்டாயிரும்? மாற்றம் உண்டாயிரும், ஆசீர்வாதம் உண்டாயிரும். நம்மளே பொறுமை இல்லாமல் சூழ்நிலையில் தேவ சமூகத்தில் வைக்காமல் துக்கிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணிடுவோம்? விழுந்து போயிடுவோம். அப்போ இது ரொம்ப என்ன பண்ணுது, அவசியமாக இருக்குது. அதனால தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிற ஒரு வார்த்தை, அதே அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. 2ல் 1 படிங்க. கொஞ்சம்.
நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும்.
முதல்ல நான் சொல்லுகிற பிரதானமான புத்தி என்னவென்றால், எல்லா மனுஷருக்காகவும் ஜெபமும் ஸ்தோத்திரமும் விண்ணப்பம் பண்ண வேண்டும். இந்த எல்லா மனுஷருக்காக நீங்கள் பண்ணுற விண்ணப்பத்தில் முதலாவது உங்கள் வீடு உங்கள் பிள்ளைகள் எல்லாம் என்ன பண்ணப்படும்? ஆசீர்வதிக்கப்படும். யோபு தன் சிநேகிதனுக்காக ஜெபித்தான், கர்த்தர் அவனுடைய சிறையிருப்பை திருப்பினார். தானியேலுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா, தானியேல் தன்னுடைய ஜனங்களுக்காக காரியங்களுக்காக ஜெபம்னா தானியேலுடைய வாழ்க்கை அவ்வளோ ஒரு பிளெஸ்ஸிங்காக இருந்துச்சு. அவ்வளோ ஒரு பிளெஸ்ஸிங், எல்லா இடத்துலையும் உயர்வு. அது காரணம் என்ன தெரியுமா? அவர் யாருக்கு பிரியமாக வாழ்ந்தார்? தேவனுக்கு பிரியமா. அவர் எந்த இடத்துலையும் என்ன பண்ணலை, மனம் போன போக்குலையோ இல்லை சூழ்நிலை கண்டு பயப்படவே இல்லை. அப்போ அதனால தான் சொல்லி, முதல்ல நீங்கள் என்ன பண்ணுங்கள், எல்லா மனுஷருக்காக ஜெபம் பண்ணுங்க. அங்கே சொல்லப்பட்டிருக்க எல்லா பக்தியோடும் அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஜெபம் பண்ணுங்க. அப்படி ஜெபம் பண்ணும் பொழுது அது தேவனுக்கு எப்படி இருக்கான்? நன்மையும் பிரியமாக இருக்குது. இப்போ அவருக்கு பிரியமாக நடந்தாலே நீங்கள் எல்லா இடத்துலையும் என்ன பண்ணிடுவீங்க? ஆசீர்வதிக்க ஆரம்பிக்கப்பட்டுருவீங்க. அப்போ ஆசீர்வாதம் தேவனுக்கு பிரியமாக நடக்கும் பொழுது நிச்சயமாக நம்ம என்ன பண்ணுவோம்? ஆசீர்வதிக்கப்படுவோம். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அதனால் எல்லா இடங்களையும் என்ன பண்ணுங்க, உங்கள் ஆசைகளோ உங்கள் கவலைகளோ உங்கள் நெருக்கங்களோ கர்த்தருடைய சமூகத்தில் வைத்து பழகுங்க. அவர் எது எனக்கு தேவையோ அதை தந்து நம்மளை என்ன பண்ணுவார்? தேவையில்லாத. அதனால தான் பண ஆசை தீமைக்கு வீராக இருக்குன்னா அந்த பண ஆசை நம்மளை விசுவாசத்தை கர்த்தரை விட்டு என்ன பண்ணிடும்? விலக போக பண்ணிடும். ஒன்று. அதே போல் போதும் என்கிற மனப்பான்மை எதில் மட்டும் இருக்கணும்னா, நம்முடைய தேவைகளோ நம்முடைய காரியங்களோ போதும், இன்னைக்கு ஆண்டவர் தான் தந்திருக்கார். ஆனால் ஜெப வாழ்க்கையிலையும் கர்த்தரை தேடுறதுலையும் கர்த்தருடைய சமூகத்தில் போகிறதுல நம்ம குறைஞ்சி போகவே கூடாது. அப்படி அந்த இது வந்து இன்னும் தாகம் உண்டாயிட்டே இருக்கணும். அப்போ அவனுடைய வாழ்க்கை என்ன பண்ணப்படும்? அது தேவனுக்கு முன்பாக பிரீதியாக இருக்குது. அது வந்து எல்லாத்துலேயும் ஆசீர்வாதத்தை என்ன பண்ணும்? கொடுக்கும். இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஜெபம் பண்ணுவோம்.